மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று கூலி திரைப்படத்தை பார்த்துவிட்டு சன் டிவி வளாகத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிறார். உங்களுடைய வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்தி மூன்றுல துப்புரவு பணியாளர்களினுடைய பணியை நான் நிரந்தரம் செய்வேன் அப்படின்னு சொன்னது இன்னைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். மக்கள் வரி பணத்துல தானே வந்து அமைச்சர்கள் சம்பளம் வாங்குறாரு, முதலமைச்சர் சம்பளம் வாங்குறாரு, அரசு அதிகாரிகள் சம்பளம் வாங்குறாங்க, எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிடலாம். தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், மீதி உள்ளவன் கூட இருங்க, ஆனா உங்களிடம் நாங்கள் அடிமைப்பட்டு வாழணும்னு அவசியம் அல்ல அப்படின்ற ஒரு குரலை இன்னை வரை ஒலித்து கொண்டிருக்கக்கூடியது ஒரு சீமானவர்கள் மட்டும்தான். இப்ப இந்த பதினைந்து வருடம், எட்டு வருடம், பத்து வருடம் இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனா இருக்காங்க இல்லையா, இந்த பணி அனுபவம் இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த நிறுவனத்திற்கு போய் இணைந்தால். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. உலக தமிழர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மகிழக்கூடிய இந்த தருணத்துல பல மக்கள், அதாவது தமிழக அரசியலை நம்பி, மு க ஸ்டாலின் அவர்களை நம்பி, திமுக கட்சியை நம்பி பல மக்கள் ஓட்டு போட்டவர்கள் இன்னைக்கு தெருக்கோடியில நின்று போராடிட்டு இருக்காங்க. அதுவும் யாருமே செய்ய முடியாத வேலையை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மக்கள் இன்னைக்கு தெருக்கோடியில கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல நம்மளால எப்படி சுதந்திர தினத்தை நிம்மதியாக கொண்டாட முடியும்? ஆனால் ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் அனைவருக்கும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் என்னை வந்து வாஞ்சையோடு அழைக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை செய்யக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று கூலி திரைப்படத்தை பார்த்துவிட்டு சன் டிவி வளாகத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிறார். அப்போ நம்பி ஓட்டு போட்ட மக்களின் நிலைமை கண்ணீர் சிந்து கொண்டு அவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக காவல் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு வேளச்சேரி, நீலாங்கரை அப்படின்னு பல பகுதிகளில் சென்னையில அவர்களை தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பேரையும் பிரிச்சு ஆடு மாடுகளை அடைப்பது போல மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. எதற்காக அடைக்கணும்? அவர்கள் கடத்தல் தொழில ஈடுபட்டாங்களா? அப்படி இல்ல வந்து யாரையாவது குத்தி கொலை பண்ணிட்டாங்களா? இல்ல எனக்கு சொத்து கொடு, வீடு கொடு, வசதி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்களா? அவர்களின் நியாயமான கோரிக்கை என்ன? உங்களுடைய வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்தி மூன்றுல துப்புரவு பணியாளர்களினுடைய பணியை நான் நிரந்தரம் செய்வேன் அப்படின்னு சொன்னது இன்னைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப அதை ஏன் செய்ய மறுக்கிறீர்கள், காரணம் என்ன அப்படின்றதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய கேள்வி. அன்னைக்கு சீமான் அவர்கள் சில விஷயங்களை சொன்னார், அது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு அப்படின்றதுதான் வந்து பல உதாரணங்களோடு இந்த காணொலியில் நம்ம முழுமையா பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட எழுபது வருடங்களாக மாறி மாறி அதிமுக திமுக தான் ஆண்டு கொண்டே இருக்கு. இரண்டாயிரத்து இருபதுல பாத்தீங்கன்னா அர்பை ஸ்மித் அப்படின்ற ஒரு கம்பெனியின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு தனியார் நிறுவனம் தான். அந்த தனியார் நிறுவனத்திற்கு இதற்கு முன்னாடி ஆட்சி செய்த அதிமுகவை சேர்ந்தவர்கள் பத்து மண்டலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில தூய்மை பணியாளர்களை அவர்களுக்கு விற்று விட்டார்கள். அப்போ இருக்கக்கூடிய ஐந்து ஆறு ஏழு இந்த மண்டலங்களை சேர்ந்தவர்கள் தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராம்கி என்ற தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்கோம், ஆகையால நீங்க அங்க போய் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு வலியுறுத்து. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அவங்க வித்துட்டாங்க, யாரு ஏடிஎம்கே எங்களை வித்துட்டாங்க, அதனாலதான் நாங்க நீங்க காப்பாத்துறேன்னு சொன்னீங்க, நீங்க வந்து என்ன சொன்னீங்க, எங்களுடைய பணியை அரசு பணி ஆக்குறேன்னு சொன்னீங்க, அதை நம்பிதான் நாங்க ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு எங்க குடும்பமே எங்க வாழ்வாதாரமே தெருவுல நிக்குது உங்களை நம்பி. ஆனா இன்னைக்கு நீங்க இந்த நிறுவனத்துடன் டைஅப் வைத்து கொண்டு இதுல போய் பணியாற்ற சொல்கிறீர்கள். இதுல என்ன ஒரு மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஐந்து ஆறு ஏழு மண்டலங்கள்ல போராடுறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்து ஐநூறு பேருக்கு மேல அந்த இடத்துல இருந்தாங்க. நம்ம களத்திலேயே நேரடியா போய் பல விஷயங்களை பதிவு பண்ணி நான் கலங்கரையில வந்து வெளியிட்டு இருந்தோம். அதுல அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய பாதி பேரை வந்து, அதாவது திமுக கட்சிக்காரர்கள் பாதி பேரை விலைக்கு வாங்கி அந்த ராம்கி நிறுவனத்திடம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களிடம் இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதாவது அந்த விலைக்கு போனவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கவுன்சிலர் மூலியமா வேலை வாங்கியிருப்பாங்க, ஆஹ் இல்ல கவுன்சிலர் பினாமிகள் மூலியமா வேலை வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராம்கி நிறுவனத்துடன் பணிக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இங்க போராடிய இத்தனை பேரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க பணிக்கு வந்து எட்டு வருடங்களுக்கு மேல, பதினைந்து வருடம், இருபது வருடம் அப்படின்னு இத்தனை வருடங்களாக இந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து பதிவு பண்ணாங்க. அப்போ பதினைந்து வருடமா நான் உழைத்த பிறகுதான் நான் வந்து சேரும்போது எனக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அந்த நாலாயிரம் ரூபாய் வாங்கி தான் நான் உள்ள வந்தேன். அதன் பிறகு ஆறாயிரம், அதன் பிறகு பத்தாயிரம், அப்புறம் பன்னிரெண்டாயிரம் நான் ஏத்திக்கிட்டே வந்து இப்போதான் ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி வந்த பிறகுதான் இருபத்தி மூன்றாயிரம் சம்பளம் எங்களுக்கு கிடைச்சிது. ஆனா நாங்க இப்ப இப்பயாவது ஒரு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கிடைக்குதே அப்படின்னு பெருமூச்சு விட்டு இனியாவது கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய பொருளாதாரத்தை பெருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த வேலையில நாங்க வந்து தனியார் நிறுவனத்திற்கு உங்களை ஒப்படைக்கிறோம், நீங்க வந்து அங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இடையையே எங்க தலையில தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு அந்த மக்கள் புலம்புகிறார்கள். சரி, தனியார் நிறுவனத்துக்கு போனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப இந்த பதினைந்து வருடம், எட்டு வருடம், பத்து வருடம் இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனா இருக்காங்க இல்லையா, இந்த பணி அனுபவம் இருந்தாலும் அவர்கள் வந்து அந்த நிறுவனத்திற்கு போய் இணைந்தால் ஸ்டார்டிங் சேலரி பதினான்காயிரம் பதினைந்தாயிரம் தான். இதுல இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பொடித்து கொண்ட பிறகு பத்தாயிரம் பதினோராயிரம் தான் வந்து கைக்கு வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த இந்த பொருளாதார சூழல்ல ஒரு பத்தாயிரத்தை வைத்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், குடும்பத்திற்கு பார்க்கணும், அது இல்லாம வீட்டு வாடகை கட்டணும், இப்படி பல விஷயங்கள் பண்ண முடியுமா? நாமும் ஒரு மனிதர்கள் தான். இந்த நிலையில நாம தினமும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கோம். இதை அவர்களால பண்ண முடியுமா? இன்னொரு விஷயம், நமக்கு கோடி ரூபாய் கையில கொடுத்து நீ போய் பெருக்கு, குப்பள்ளு, அங்க இருக்கக்கூடிய சாக்கடையில உள்ள கழிவுகளை எடுத்து போடு அப்படின்னு சொன்னா அதை செய்வதற்கு நாம தயாரா இருப்போமா? இல்லையே. ஆனால் அந்த துயரங்கள் இதையெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஆனால் அதையும் மீறி நாங்கள் செய்கிறோம். உங்கள் கழிவுகளை நாங்கள் சுத்தம் செய்கிறோம். எங்களுக்கு தேவை நீங்கள் சுத்தமாக இருங்க, இந்த மாநகராட்சி சுத்தமா இருக்கா, அதுதான் எங்களுடைய சந்தோஷம்ட்டு ஒரு ஒரு கும்பல் பாடுபட்டு கொண்டிருக்குன்னா அவங்களுக்கு அரசு பணியாக்குவதாலேயோ, அவங்களுக்கு சம்பள உயர்வு கொடுப்பதாலேயோ, இல்லது அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு ஓய்வூதியம் கொடுப்பதாலேயோ என்ன கெட்டுற போது? அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இன்னைக்கு மக்கள் வரி பணத்துல தானே வந்து அமைச்சர்கள் சம்பளம் வாங்குறாரு, முதலமைச்சர் சம்பளம் வாங்குறாரு, அரசு அதிகாரிகள் சம்பளம் வாங்குறாங்க. எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிடலாம், நாங்களும் தனியார்ல போய் இணைந்துடுறோம், எல்லாத்தையும் தனியார் மயமாக்க எல்லாருக்கும் குறைந்த சம்பளம் கொடு. ஆனா மக்கள் வரி பணத்தை சுரண்டி தின்னுவிட்டு அவர்கள்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலாம். ஆனா அவர்கள் தின்னு உண்ட கழிவை தூக்கி குப்பையில் போடுவதை எடுக்கக்கூடிய நான் மட்டும் இளிச்சவாயாக அதே பன்னிரெண்டாயிரத்திலே கடைசி வரை என்னுடைய காலத்தை ஓட்டணுமா அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமான கேள்வி தானே. இந்த இவ்வளவு ஒரு பெரிய போராட்டமாக ஒரு பதிமூன்று நாட்கள் நடந்திருக்கு. அதுவும் முக்கிய நகரமான சென்னை மாநகர்ல முக்கிய மாநகராட்சி அலுவலகத்தின் வளாகத்துல, வளாகத்தின் வெளியே அப்படின்னு சொல்லலாம், அந்த இடத்துல நடக்குது அப்படின்னா ஒரு மேயர் போறாங்க, அந்த வழியா பின்வாசல் வழியா போறாங்க. அப்போ நீங்க அதை கண்டு கொள்ளவில்லை அப்படின்னா அதே சமூகத்துல இருந்து, அதாவது தலித் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் முக்கால்வாசி இந்த வேலையை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட சென்னையை சேர்ந்தவர்கள். அப்போ அதே வட சென்னையில் இதே துர்நாற்றத்தில் வாழ்ந்த மேயர் பிரியா அவர்கள் தானே இன்னைக்கு வந்து மேயராக இருக்காங்க. அப்ப அந்த மக்களினுடைய வலியை உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா அப்ப மற்றவர்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க? அப்போ இதற்கு முன்னாடி இந்த மக்களின் குரலாக நான் ஒலிப்பேன், இந்த மக்களுக்காக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தானே அந்த பதவிக்கு நீங்க வந்தீங்க. இதை தானே திமுக ப்ரமோட் செய்தது. உங்களில் ஒருவர், உங்களில் ஒரு பெண்மணி, உங்கள் சாதியை ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்த ஒரு பெண்மணியை நாங்க வந்து இன்னைக்கு மேயராக இருக்கிறோம் அப்படின்னு மேற்கோள் காட்டி பேசுறீங்கல்ல. ஆனா இன்னைக்கு அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தின் பக்கமோ அமைச்சர்களின் முதுகுக்கு பின்னாடியும் ஒளிஞ்சுக்கிட்டு மக்களின் முதுகுல குத்திக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, சேகர் பாபு எதற்காக வந்து இந்த மக்களுக்கு பதில் சொல்லணும். தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டத்திற்கும் சேகர் பாபுவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்பதுதான் அங்க இருக்கக்கூடிய முக்காவாசி மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ஆமா, எதற்காக வருகிறார்னா, ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு இல்லையா, இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான், அதாவது இரண்டாயிரத்து இருபதுல இந்த அர்பன் ஸ்மித் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு பத்து மண்டலங்களை தனியார் மயம் ஆக்கியாச்சு. மீதி இருக்கிறது அஞ்சு ஆறு ஏழு இந்த இந்த மண்டலங்களை சேர்ந்ததுதான். அப்ப இந்த மூன்று மண்டலத்தையும் இப்ப ராம்கி என்ற நிறுவனத்துடன் ஆஹ் ஒப்பந்தம் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டு அதை ஒப்படைக்கக்கூடிய முயற்சியில தான் இன்னைக்கு திமுக ஈடுபட்டிருக்கு. அதாவது முதல்ல துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே பணிக்கு எடுக்கிறது இந்த வேலையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் யார் பார்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி நிறுவனம் எம்எஸ்டபிள்யூ சொல்யூஷன் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் இந்த வேலையை வந்து செஞ்சது. அதாவது துப்புரவு பணியாளர்களை வந்து பணிக்கு எடுக்கிறது, எடுத்து அவர்களுக்கு வந்து இந்த இந்த மண்டலம் அப்படின்னு பிரிச்சு கொடுத்து பணியை செய்ய வைப்பது அப்படின்னு இருநூற்று எழுபது கோடி ரூபாய் வந்து அதற்காக ஒதுக்கப்பட்டது. இந்த நிதி யார் கொடுத்ததுன்னா, இது வந்து மாநில அரசால் கொடுக்கப்பட்டது கிடையாது, மத்திய அரசு தான் இந்த நிதியை வழங்கியது. அப்போ தூய்மை இந்தியா திட்டம் சொல்லிட்டு மோடி அவர்கள் செல்வார் இல்லையா, அந்த திட்டத்தின் கீழே இந்த இருநூற்று எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தின் மூலியமாக இந்த துப்புரவு பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டார்கள். ஓகே, ஆனா இது டெல்லி அப்படின்னு வரவோ இது டெல்லியை சார்ந்த நிறுவனம் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். ஏன்னா இந்த நிறுவனம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். ஹைதராபாத் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக விஜயவாடா அந்த பகுதியில் இருக்கக்கூடியது, அதாவது தெலுங்கர்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். சரி, உங்களுக்கு கான்ட்ராக்ட் தான் ஏன் கொடுக்குறீங்க, எங்க மக்களை தான் விற்கிறீங்க, தமிழ் மக்கள் கிட்ட வித்துட்டு போ, தமிழ்லயே தொழிலதிபரா இருப்பான் இல்லையா, அவன்கிட்ட வித்துட்டு போ, அப்பையும் தெலுங்கனிடம் தான் வித்து விற்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதற்கு தான் நான் முன்னாடி ஒரு பழமொழி சொன்னேன், இனம் இனத்தோடு தான் சேரும் அப்படின்னு. அந்த ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பீமி ரெட்டி அப்படின்றது தான் இந்த எம்எஸ்டபிள்யூ சொல்யூஷன் அப்படின்றதுடைய ஓனர். அவரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகிதாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமும் ஹைதராபாத்ல இருக்கு. அதனுடைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னா பிரசாந்த் ரெட்டி. இந்த ஹைதராபாத் நிறுவனத்துக்கும் இந்த திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, எதற்காக அவங்க கூட டைப் வச்சுக்கிறாங்கன்னா, அதாவது இந்த பிரசாந்த் ரெட்டி நான் சொன்னேன் இல்லையா, அந்த மகிதாரா கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஒரு ஓனர் அவர் வந்து பிரசாந்த் ரெட்டி. அவருக்கும் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்களினுடைய மருமகன் இருக்கார் இல்லையா சபரீசன் அவர்கள், அவருக்கும் நம்மளுடைய துணை முதல்வர் இருக்கார் இல்லையா உதயநிதி அவருக்கும் நெருங்கிய பழக்கம், நெருங்கிய நட்பு வட்டாரம் அப்படின்னு சொல்லலாம். சோ அதனாலதான் இந்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல தலைமை செயலராக பணியாற்றிய ராம்கி என்பவரிடம், அந்த ராம்கி நிறுவனத்திடம் இந்த கான்ட்ராக்டை வந்து திமுக காரங்க ஒப்படைக்கிறாங்க. அப்போ மொத்தமே பாருங்களேன், அந்த எம்எஸ்டபிள்யூ சொல்யூஷன்ல பீமி ரெட்டி, மகிதாரா கன்ஸ்ட்ரக்ஷன்ல யாரு சொன்னோம், ஆஹ் பிரசாந்த் ரெட்டி. அதன் பிறகு இங்க தலைமைச் செயலராக இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஊரு முழுக்க இருக்கக்கூடிய மொத்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் அவர் தான் பாக்குறாரு. இருக்கக்கூடிய மொத்த ரியல் எஸ்டேட் பிசினஸும் அவர் கையில தான் இருக்கு. அப்ப அவரு பாத்தீங்கன்னா ராம்கி நிறுவனம். அப்போ இந்த தலைமைச் செயலகத்துல வேலை பார்த்த அவரும் ஒரு தெலுங்கர். இந்த ஹைதராபாத் நிறுவனங்கள் இரண்டு பேர் சொன்னோம் இல்லையா, அவர்களும் தெலுங்கர்கள். நம்ம ஆட்சியாளர்கள் சேகர் பாபு அவர்களும் தெலுங்கர், கே என் நேரு அவர்களும் தெலுங்கர், நம்ம முதல்வர் குடும்பத்தினரும் தெலுங்கர். அப்போ இந்த மொட்டு மொத்த இனமும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு தமிழகத்தை தெலுங்கர் தான் ஆட்சி செய்கிறார்கள், தெலுங்கின் ஆதிக்கம் தமிழகத்துல அதிகமாக ஆக வேண்டும் என்பதற்காக தமிழர்களை தெலுங்கரிடம் அடிமைகளாக விற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுதான் வந்து இந்த இடத்துல ஒரு உண்மையான விஷயம். அப்ப பாருங்க, ஏற்கனவே seeman அவர்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், மீதி உள்ளவன் கூட இருங்க, ஆனா உங்களிடம் நாங்கள் அடிமைப்பட்டு வாழணும்னு அவசியம் அல்ல அப்படின்ற ஒரு குரலை இன்னை வரை ஒலித்து கொண்டிருக்கக்கூடியது ஒரு seeman அவர்கள் மட்டும்தான். அப்ப அவரு சொன்னது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பட்டமாக நிறைவேறி இருக்கிறது. இவ்வளவு கதலர்கள், இவ்வளவு போராட்டம், இவ்வளவு அழுகைகள், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கெடு கொடுக்கப்பட்டிருக்கு தூய்மை பணியாளர்களுக்கு. ராம்கி நிறுவனத்துல வந்து சேரலைன்னா உங்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்துவிட்டு, அதாவது தனியார் அத ராம்கி தனியார் நிறுவனத்திற்கு வேற பணியாட்களை நியமனம் அவர்கள் செய்து கொள்வார்கள். ஆகவே அனைவரும் வந்து சேர்ந்து விடுங்கள் அப்படின்னு எச்சரிக்கையாக மாநகராட்சி வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கு. இந்த மாநகராட்சி அறிக்கையில என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, தூய்மை பணியாளர்கள் யாருமே அரசு பணியே கிடையாது. அந்த அறிக்கையில அவங்க அதுதான் சொன்னாங்க. தூய்மை பணியாளர்கள் அனைவரும் அரசு பணியே கிடையாது, அவர்கள் செய்வதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு டெம்பரவரி ஒர்க்கர்ஸ் மாதிரி தான். இந்த என்யூஎல்எம் அப்படின்றது ஒரு தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம். அந்த இயக்கத்தின் கீழே தான் வந்து இவங்க பாத்தீங்கன்னா இந்த என்யூஎல்எம் மூலியமா ஒரு சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த மாதிரி, அதாவது அந்த எம்எஸ்டபிள்யூ சொல்யூஷன்ஸ் மூலியமா பல ஆட்களை வந்து இதற்கு நிரும நியமனம் செய்து துப்புரவு பணியாளர்களாக இந்த என்யூஎல்எம் இது மூலியமா ஒரு சுய உதவி குழுவாக அமைக்கப்பட்டு இந்த சுய உதவி குழுவுல தான் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை போடுவாங்க. எத்தனை பேர் இப்ப சென்னை மாநகராட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பதினெட்டாயிரம் பேர்ல ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருகை தராங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் விடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்ற கணக்கை எல்லாம் பார்த்து அவர்களுடைய சம்பளம் எதுல பாத்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக நேரடியாக கொடுக்கப்பட்டது கிடையாது. இந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் என்று சொல்லக்கூடிய என் யூ எல் எம் இருக்கு இல்லையா, அந்த சுய உதவி குழுக்களுக்கு அந்த பணம் வந்து அரசாங்கம் நேரடியாக போட்டுடும். அந்த என் யூ எல் எம் தான் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களுடைய மாத வருமானத்தை வந்து சம்பளத்தை பிரிச்சு கொடுப்பாங்க. அப்போ ஏற்கனவே நாங்க வந்து இதை அரசு பணியா வச்சுக்கல, என் யூ எல் எம் அப்படின்றதும் ஒரு இயக்கம் தான், தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் தான். ஆகையால நீங்க அப்பையில இருந்தே வந்து இதுல வந்து நீங்க அரசு பணியா இல்ல, இனிமேலும் வந்து இதை அரசு பணியாக மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா நாங்க இரண்டாயிரத்து ஐநூறு கோடிக்கு ராம்கி நிறுவனத்துக்கு உங்களை வித்துட்டோம், கையெழுத்து போட்டுட்டோம். ஆகையால வந்து அந்த நிறுவனமும் வந்து இதை ஏற்றுக்கொள்ளாது, எங்களாலும் நாங்களும் கமிஷன் வாங்கி தின்னோம் இல்லையா, அதனால எங்களாலையும் வந்து இதை வந்து பாத்தீங்கன்னா மாற்ற முடியாது. ஆகவே நீங்க வந்து இதை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு க கட்டாயத்துலதான் வந்து மேயர் அவர்களும் முதல்வர் வாயை திறக்காமலும் வந்து மௌனம் சாதித்து கொண்டிருப்பதன் பின்னணி வந்து இதுதான். ஆகவே தெலுங்கர்களின் இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்களை அடிமைப்படுத்தி ஆதிக்கத்தை செலுத்தி ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசாங்கத்துலதான் அவங்க வந்து ஆட்சியில நம்ம இடம் கொடுத்துட்டோம், அவங்கள நம்ம அடிமைப்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலையை நம்ம அடிக்கடி சீமானவர்கள் பேசினாலும் இப்ப அது மட்டும் இல்ல, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வேலைவாய்ப்பு எல்லாவற்றிலும் ஒரு தொழிலதிபர்கள் கட்டுப்பாட்டுக்கு நாங்க அதை அனுப்பிடுவோம், அந்த தொழிலதிபர்கள் தெலுங்கர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அரசாங்கம் வெளிப்படையாக தமிழ் மக்களுக்கு சொல்லி இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களே, இதுக்கப்புறமும் உங்களிடம் வந்து விழிப்புணர்வு ஏற்படல, இன்னமும் நாங்க வந்து அடிமைப்பட்டுதான் கிடப்போம் என்று நீங்க இருந்தீங்கன்னா தமிழர்களின் நிலை என்ன ஆகும் என்பது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.